ஜனநாயகத்திற்கு எதிரான நாளாக கருதப்படுகின்றது. கருப்பு நாளாக கருதப்படக்கூடிய ஒரு நாள். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இதே நாளில் இந்திரா காந்தி அவர்களால் எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டு ஒரு நாடே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டுழியங்களை கட்டவிழ்த்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஜனநாயகத்தினுடைய ஒரு கருப்பு நாளாக அனுசரிக்கக்கூடிய அந்த நாளாக இன்றைக்கு கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால், ஜூன் பனிரெண்டாம் தேதி அலகாபாத் ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பை சொல்லுகின்றது. தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அன்றைய காலகட்டத்திலே வெற்றி பெற்ற இந்திரா காந்தி அவர்கள், ஆங்கிலத்தில் மால் பிராக்டிஸ் என்று சொல்வார்கள், அதை சொல்லித்தான் அந்த அலகாபாத் ஹைகோர்ட் அந்த விஷயத்தை முன்வைக்கின்றது. தேர்தலிலே குளறுபடிகளை செய்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அதனால் அந்த தேர்தல் செல்லாது என்கின்ற ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார்கள். அதனாலே அதிர்ந்து போன அன்றைய இந்திரா காந்தி அவர்கள் ஒரு பத்து நாளுக்கு பிறகு இதே நாளில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஜனநாயகத்தை படுகுழியிலே தள்ளி எமர்ஜென்சியை அறிவிக்கின்றார்கள். அவர்களுடைய கட்சியை சார்ந்த பல்வேறு நபர்கள், இதற்கு எதிராக குரல் கொடுத்த பல்வேறு நபர்களை, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர்களையே கூட கைது செய்து சிறையிலே வைக்கின்றார்கள். இருபத்தி ஓரு மாதம் அது நீடிக்கின்றது. மார்ச் இருபத்தி ஒன்று இரண்டா இருபத்தி ஓரு மாதங்களுக்கு பிறகு அது மீண்டும் பெறப்பட்டு திரும்பவும் அதை ரிவோக் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், அதை செய்யப்பட்டு அது நடைமுறைக்கு வருகிறது. அதுக்கு பிறகு தேர்தல் வருகின்றது. மிகப்பெரிய ஒரு தோல்வியை காங்கிரஸ் சந்திக்கின்றது. மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதமராகின்றார்கள். அதனால இந்த நாள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் கிடையாது, அரசியலிலே களத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு கருப்பு நாளாக கருதப்படுகின்றது. காங்கிரஸ் உட்பட அத்தனை பேரையும் சிறையிலே தள்ளி பல்வேறு நபர்களை சித்திரவதை செய்து அந்த நாளில் இன்றைக்கு நாடு முழுக்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற விதமாக இன்றைக்கு நாங்கள் அதை அனுசரித்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு பிறகு இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். கள்ளக்குறிச்சியில இதுவரைக்கும் ஐம்பத்தி ஐந்து என்று சொன்னார்கள். இன்றைக்கு அறுபது அறுபத்தி ஒரு இறப்புகள் இறந் நிகழ்ந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட முன்னூறு பேர் மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்து. இதெல்லாம் என்ன காட்டுகின்றது என்று சொன்னா, இது திராவிட மாடல் கிடையாது, இது ஒரு சாராய மாடல். இதுதான் தொடர்ந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் பல்வேறு தளத்திலே சொல்லி வந்தார்கள். இந்த சாராயம் டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய சரக்கு மட்டும் கிடையாது, அதை வாங்கி குடிக்க முடியாமல் பல்வேறு தரப்பு மக்கள் கள்ளச்சாராயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா அவருக்கு பல்வேறு புள்ளி விவரங்கள் பல்வேறு தரப்பிலே இருந்து கிடைக்க பெறுகின்றார் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதனுடைய அடிப்படையில் தொடர்ந்து எச்சரித்து வந்து கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருந்த ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அது எதையுமே கேட்காமல் ரொம்ப அசால்ட்டாக இருந்த அந்த காரணத்தினால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கின்றோம். அதனால இதை மூடி மறைப்பதற்கு பல்வேறு தரப்புல முயற்சி செய்கின்றார்கள். உங்கள் நம்முடைய பத்திரிகை சகோதரர்களுக்கெல்லாம் உண்மையாலுமே மனசாட்சியை தொட்டு நான் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை விட்டுவிடுங்கள், நீங்களாவது உங்களுடைய பத்திரிகைகளை விவாதத்தில் இதையெல்லாம் முன்வைத்து விவாதம் நடத்தப்பட வேண்டும். இதற்கு காரணம் யார்? இது வந்து சாராய சாவுன்னு சொல்லக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்ட கொலை என்று தான் சொல்ல வேண்டும். சாவுன்னு நம்ம நிச்சயமா கடந்து போக முடியாது. அதனாலே அது நிகழ்த்தப்பட்ட கொலை. அதை தொடர்ந்து அரசாங்கத்திற்கும் அரசு அதிகாரிகளுக்கும் எவ்வளவு இடைவெளி அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்னையில பெருவெள்ளம் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி துரைமுருகன் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் அரசு அதிகாரிகள் வேறு விதமான அன்றைக்கு வந்து பொது தளத்தில் அவருடைய பதிவை செய்தார்கள். அறுபது சதவீதம் வேலை நடந்திருக்கின்றது அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்ல, அரசு அதிகாரி தொண்ணூறு சதவீதம் வேலை நடந்திருக்கின்றது சொல்ல, மொத்தத்துக்கு எந்த வேலையும் நடக்காமல் பொய்கள் மட்டுமே அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும் சொல்லி வந்தார்கள். அதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்தினால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அன்றைக்கு சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இங்கே நம்முடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் அனுபவித்தார்கள். அதை தொடர்ந்து இன்னைக்கு அதே கதிதான் இன்றைக்கு கள்ளச்சாராய விஷயத்தில் நடந்திருக்கின்றது. கலெக்டர் வந்து சொல்றாரு, அது வந்து சாராய சாவு கிடையாது, இது வேற சாவு, கள்ளச்சாராயத்துக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சொல்லுகின்றார். அப்படின்னம்னா எந்த அளவுக்கு அவர்கள் ஆளுகின்ற அரசாங்கம் அழுத்தம் கொடுத்திருப்பார்கள் அப்படின்னு கற்பனையிலையும் கூட நினைத்து பார்க்க முடியல. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஆட்சியாளர், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவருக்கு தெரியாதா இது எந்த எதனால் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி வந்து இது கள்ளச்சாராய சாவு கிடையாது அப்படின்னு அரசு அதிகாரி சொல்லுகிறார். அதற்கு பிறகு அரசாங்கம் விழித்து கொண்டு ஆயிரம் பேர்த்த கள்ளச்சாராய வியாபாரிகள் ஆயிரம் பேர்த்த கைது செய்திருக்கின்றார். ஆயிரம் கள்ளச்சாராய வியாபாரிகளை அந்த பகுதியில் இருந்து வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னோம்னா இது எவ்வளவு பெரிய கேவலம்னு தான் சொல்லணும். இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை நடத்துகிறார்களா அல்லது மக்கள் சாகட்டும் என்று விட்டுவிடுகிறார்களா என்ற அந்த கேள்வியை பாரதிய ஜனதா கட்சி வைக்க விரும்புகின்றோம். அஞ்சாயிரம் லிட்டர் சாராயம் பிடிச்சிருக்கிறாங்க. அப்படி இது இதுக்கு முன்னால் அப்புறம் ப்ரோஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங்குன்னு ஒரு விங் இருக்குது. அதுல பல அதிகாரிகள் இருக்கின்றார். அவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னு எனக்கு தெரியல. அதற்கு வந்து மேல் அதிகாரிகள் இருந்து கீழே வரைக்கும் இருக்கின்றாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கின்றார்கள். அப்ப யாரு கூட கூட்டு சேர்ந்து இத்தனை பெரிய வியாபாரம் அதில் கொள்ளையடித்து அந்த பணத்திலே வந்து தேர்தலை சந்தித்து இப்படியெல்லாம் தான் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த பணத்தை எல்லாம் வைத்து தான் தேர்தலில் சந்தித்து ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் வாக்காளர்களெல்லாம் குடித்து ஏமாற்றி ஏழை எளிய மக்களை ஏமாற்றி இன்றைக்கு கொல்லப்புற வழியாக இன்றைக்கு தேர்தலிலே ஜெயித்திருக்கின்றார்கள். அதனால இது வந்து இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு. இது எங்கே துவங்கி இருக்கின்றது என்று சொன்னா, குடித்து விட்டு பாட்டிலை திருப்பி கொடுத்தா பத்து ரூபாய்ன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அந்த பாடிக்கு பத்து லட்சம்னு வந்திருக்கு. பாட்டிலுக்கு பத்து ரூபாய்ன்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு இறந்த இறப்புக்கு பத்து லட்சம்னு வந்து நின்று இருக்கின்றது. இன்னும் போகும். இவர்கள் விரித்த வலையில நிச்சயமாக அவர்களே வந்து சிக்கி கொண்டார்கள். இது தொடர்ந்து நடந்து வந்த ஒரு நிகழ்வு, துரதிருஷ்டவசமான ஒரு ஒரு சம்பவம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய மாநில தலைவர்கள் பாதிக்கப்பட்ட நபர்களை எல்லாம் சந்தித்து அவர்கள் இழப்பீடு கொடுத்திருக்கின்றார்கள். அதை தாண்டி இன்றைக்கு தினம் தினம் கைது, தினம் தினம் இன்னைக்கு ரெண்டாயிரம் லிட்டர் சாராயம் பிடிச்சோம், அன்னைக்கு அடுத்த நாள் மூணாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயம் பிடித்திருக்கின்றோம் அப்படின்னு தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இது என்ன ஒரு பெரிய நிறுவனமே நடத்திட்டு வந்திருக்கிறாங்கன்னு அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வைக்கு புலப்படுகின்றது. அதனால சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்களெல்லாம் எங்களுடைய போராட்டத்தில் அறிவித்திருந்தோம். தொடர்ந்து அதில் ஸ்திரமாக நின்று கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதில் அரசு அதிகாரிகளும் மந்திரிகளும் நேரடியாக போலீஸ் துறையை கவனிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் இதில் மெத்தன போக்கிலே நடந்திருக்கின்றார்கள். அதனால இதில் இந்த அறுபது பேர் இறப்பு, இன்னும் முப்பது பேர் இன்னும் மோசமான நிலைமையில இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதனால இது சாதாரண விஷயமாக கடந்து போக முடியாது. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இதற்கு பொறுப்பேற்று, இந்த இறப்புகளுக்கெல்லாம் பொறுப்பேற்று அதை இந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இது போலீஸ் அதிகாரிகளை எல்லாம் சஸ்பெண்ட் செய்திருக்கின்றார்கள். காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்கிறது வேடிக்கையாக இருக்கின்றது. சரி, சஸ்பெண்ட் செஞ்சிட்டீங்க, அந்த காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய அமைச்சர் யார்? தமிழக முதல்வர் தான். அவர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போறாரா? இந்த கேள்விகளெல்லாம் மக்கள் மன்றத்தில் வைக்கின்றோம். அதனால தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா மக்களுக்காக நின்று போராடும். அதே போல மீண்டும் கடுமையாக இன்னும் தமிழகமே விழித்துக்கொள் அப்படிங்கிற வாசகத்தோடு நாங்கள் களமிறங்க இருக்கின்றோம். இது வந்து இப்பொழுது இந்த பார்வை உங்களுக்கு வந்திருக்கின்றது. அறுபது பேர் இறந்திருக்கின்றார்கள். இன்னும் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு துன்ப சம்பவங்கள் நடக்க இருக்கின்றதுன்னா நான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழகம் இந்தியாவினுடைய கஞ்சாவினுடைய மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதனாலதான் சொல்றோம், பெற்றோர்களே உங்களுடைய பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களோட பிள்ளைகளோடு யார் சேர்ந்து இருக்கின்றார்கள், அவருடைய நட்பு வட்டாரம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நேரடியாக மக்கள் மன்றத்திலே நாங்கள் வைக்க வைத்து விட்டோம். ஏன்னா காவல்துறையும் அர அதிகாரிகளையும் அல்லது அரசாங்கத்தையும் நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. எல்லா இடத்துலையும் கஞ்சா விற்கின்றார்கள். ஜங் கஞ்சாவினுடைய தன்மை ஒவ்வொரு ஒவ்வொரு தன்மை மிகப்பெரிய அளவில் அது இருக்கின்றது. ஒரு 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 கிராம் கஞ்சா, அந்த மெத்தப்போட்டைன்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த ஒரு கிராம் கஞ்சா அதை எடுத்துக்கொண்டா கிட்டத்தட்ட பத்து நாட்கள் இதில் போதையில் இருக்க முடியும் என்று சொல்லுகின்றார்கள் கற்றறிந்தவர்கள். அதனால இது மிகப்பெரிய அழிவை நோக்கி தமிழகம் சென்று கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் விழிப்புணர்வோடு இல்லை என்று சொன்னால் இந்த கள்ளச்சாராய நிகழ்வு அப்படிங்கிறது வெறும் ஆரம்பம் தான். மிகப்பெரிய ஒரு அழிவு கஞ்சாவினால் காத்து கொண்டிருக்கின்றது. பெட்டி கடையிலெல்லாம் விற்க ஆரம்பிக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அதில் ஏஜென்ட்டாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு ஒரு நெக்சஸ், ஒரு வலை விரித்து விரித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் சிறுவர்களை இதில் அமர்த்தி விட்டால் பல்வேறு வழக்குகளிலிருந்து அந்த சிறுவர் அந்த வழக்குகளிலிருந்து தப்பித்து விடலாம் என்று சொல்லி இந்த இந்த கஞ்சாவை வைத்து பிழப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அந்த மாஃபியா சிறுவர்களை இதில் அமர்த்தி இருக்கின்றார்கள் என்ற தகவலும் கூட வந்து கொண்டிருக்கின்றது. அதனால இது வெறும் ஆரம்பம்தான். அதனால தமிழகமே விழித்து கொள்ள வேண்டும். அரசு அதிகாரிகளையோ அரசாங்கத்தையோ நம்பி எந்த பிரயோஜனம் கிடையாது. நம்முடைய வீட்டு பிள்ளைகளை நாம் தான் அவர்களை காப்பாற்ற வேண்டும். அதனால உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டும் என்று உங்களுடைய வாயிலே உங்க உங்களுடைய வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
சார், இந்த எமர்ஜென்சினால இவ்வளவு பெருசா ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு ஆண்டு அனுசரிக்கிறேன், இந்த ஆண்டு ஏன் சார்?
இல்லை, எல்லா ஆண்டுகளும் எல்லா ஆண்டுகளும் அனுசரிக்கின்றோம், கடந்து போயிடுறாங்க. இதில் வந்து பாதிக்கக்கூடிய பாதித்திருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு நபர்கள். அதனால சொன்னேன், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களையும் கூட ஜெயிலில் இருந்திருக்கின்றார்கள். அதில் வந்து கட்சி பாகுபாடே கிடையாது, அத்தனை பேர்த்தையும் பிடிச்சி உள்ள போட்டிருக்கிறாங்க. இது மக்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றோம். இவர்கள் கூட்டு வைத்திருக்கின்றார்களே அந்த அரசாங்கம், அன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் தேர்தலில் தில்லுமுள்ளு செய்து எப்படியெல்லாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், அதற்காகத்தான் அலகாபாத் ஹைகோர்ட்டு அந்த தேர்தல் செல்லாது என்று சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் அதை பொறுக்க முடியாமல் எமர்ஜென்சி அதையெல்லாம் கொண்டு போய் மக்களிடத்துல சேர்க்கின்றோம். இளைய தலைமுறை அதை பற்றி தெரியாது, அதனால நோட்டீஸ் எல்லாம் விநியோகித்து அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே எப்பேற்பட்ட ஒரு அடக்குமுறை இருந்தது எல்லாம் சொல்வதற்காகத்தான் இந்த நினைவூட்டலுக்காக இந்த நாள்.
சார், இந்த ஆர்எஸ் பாரதி வந்து இதுல பிஜேபி தொடர்புன்னு சொல்றாங்க.
bjp
இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளோட பிஜேபி ஆர்எஸ் பாரதி.
ஆர் எஸ் பாரதி எல்லாம் வந்துங்க, அவராகட்டும், அவரை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களாகட்டும், அவருடைய மகனாகட்டும், அவர் பேர் லட்சுமிகாந்த் பாரதின்னு நினைக்கிறேன். பத்திரிகையாளர்களை உங்களோட நினைவூட்டலுக்காக சொல்லுகின்ற பத்திரிகையாளர்களை இவங்களை எல்லாம் விட்டு வைக்கலாமான்னு மிரட்டுனாங்க. உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கின்றதான்னு தெரியல. நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் எழுதியிருந்தேன். ஒரு பத்திரிகையாளர் கேட்கின்றார், அந்த வெள்ள வெள்ள பிரச்சனை வந்தது சென்னையில, அப்ப இருக்கும் பொழுது அவர் போய் இந்த இடத்துல எல்லாம் வெள்ளம் வந்து விட்டது, என்ன அரசாங்கம் என்ன செலவு செஞ்சாங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் வந்து சொன்னதுக்கு எக்ஸ் வலைதளத்துல ஸ்பேஸ் என்று சொல்லுவார், அதுல போய் இவங்கெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க, பேசிக்கொள்ளுகிறாங்க. இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை எல்லாம் நடமாட விடலாமா அப்படின்னு அவங்கெல்லாம் பேசிக்கொள்ளுகின்றார்கள். எந்த அளவுக்கு துணிந்திருக்கின்றார்கள் சொன்னோம்னா, ஆர் எஸ் பாரதியை பத்தி எல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. அந்த மாதிரி தலைவர்களெல்லாம் பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் அருவருப்பினுடைய உச்சம். அதே பத்திரிகையாளர்களை என்ன சொல்லி அழைத்தார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவருடைய மகன் பத்திரிகையாளர்களை நடமாட விடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு வலைதளத்துல பேசி இருக்கின்றார். நாங்களாம் கண்டனம் தெரிவிச்சிருந்தோம் கண்டனம் தெரிவிச்சிருந்தோம் இதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். ஒரு பத்திரிகையில ஒரு அநியாயத்தை தட்டி கேட்டு எழுதின பத்திரிகையாளர்களை நடமாட விடலாமான்னு வந்து ஒரு அமைச்சர், ஒரு அமைப்பு செயலாளர், திமுக அமைப்பு செயலாளருடைய மகன் அப்படி பேசுகிறார் அப்படின்னு சொன்னோம்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு தைரியம் இருக்கு, என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கின்றார்கள். அதனால இந்த கள்ளச்சாராய விஷயத்துல எங்களுக்கு என்னன்னாங்க, ஒலிம்பிக்ல டேலி வர்ற மாதிரி பல்வேறு கட்சிகளில் இதுல வந்து அடங்கி இருக்கின்றார்கள். எந்தெந்த கட்சி பிரமுகர்கள் எத்தனை பேர் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி, ஒருத்தனுக்கு பத்து பேர் அரெஸ்ட் இந்த கட்சியில, இன்னொரு கட்சியில நாலு பேர் அரெஸ்ட், திமுகவுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த இன்னும் ரெண்டு பேர் அரெஸ்ட். அப்ப எல்லா கட்சியிலும் இந்த இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, விசிக, காங்கிரஸ் எல்லா கட்சி பிரமுகர்களும் இந்த கள்ளச்சாராய விஷயத்துல தொடர்பு வைத்திருக்கின்றார்கள். ஏன்னா அது பிடிபட்ட நபர்கள் அத்தனை பேர் காசு கொடுத்துட்டு இருந்திருக்கிறான். அரசு அதிகாரிகளுக்கு எப்படி காசு கொடுக்கணும் அதே மாதிரி தான் இவங்களுக்கும் காசு கொடுத்துட்டு இருக்கணும். அதனால வந்துங்க பொதுமக்கள் தானே அவங்களுடைய உயிரினுடைய மதிப்பு அவ்வளவுதான். அதனால நாங்க சர்வசாதாரணமாக கடந்து போக மாட்டோம். இது பெரிய அளவில் இது இந்த எங்களுடைய போராட்டம் என்பது ஆரம்பம்தான். சிபிஐ விசாரணை வேண்டும். அதற்கான பல்வேறு விஷயங்கள் நாங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். உயர்நீதிமன்றத்தை நாட இருக்கின்றோம் இந்த மாதிரி விஷயத்துல. அதனால இது வந்து நீங்களும் சரி, விவாத நிகழ்ச்சிகள் நீங்கள் நடத்த வேண்டும். எது எதுக்கோ விவாத நிகழ்ச்சி நடத்துகின்றார்கள் டிவியில. கள்ளச்சாராயக்கு சாவுக்கு யாரு காரணம்னு ஒரு விவாதம் நடத்துவதற்கு தயங்குகிறார்கள். அதனால பத்திரிகை சகோதரர்களும் உங்கள் அத்தனை பேரிடத்துல கோரிக்கை என்றால் இதுக்கெல்லாம் ஒரு விவாதம் நடத்துங்கள். இதெல்லாம் யாரு காரணம், யாரு மெத்தன போக்கு, ஒரு அரசு அதிகாரி இவ்வளவு அலட்சியமாக இது வந்து சாவு கிடையாதுங்க, பக்கத்துல ஏதோ ஒரு இதுலனால அவருடைய இறந்து போயிட்டார், கள்ளச்சாராயத்துக்கு சாவுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அந்த ஒட்டுமொத்த டீம் வந்து சொல்லுதுன்னா என்ன, தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்குன்னு.